அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் 23. நண்ணார் நாணுவர். பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் பாண்டியன் தலையாலங்கானத்து நெடுஞ்செழியன். திணை வாகை. பாடல். வெளிறில் நோன்கால் பணைநிலை முனை இக்களிறு படிந்து உண்டெனக் கலங்கிய துறையும் கார்நரும் கடம்பின் பாசிலை தெரியல் சூர்நவை முருகன் சுற்றத்து அன்ன நின் கூர்நல் அம்பின் கொடுவில் கூளியர் கொள்வது கொண்டு கொள்ளா மிச்சில் கொள்பதம் ஒழிய வீசிய புலனும் வடிநவில் நவ்வியம் பாய்தலின் ஊர்தொறும் கடிமரம் துலங்கிய காவும் நெடுநகர் வினைப்புனை நல்லில் வெவ்வெறி நைப்ப. கணையேறி உறறிய மருங்கும் நோக்கி நண்ணார் நாண நாள்தொறும் தலைசென்று இன்னும் இன்னபல செய்குவன் யாவரும் துன்னல் போகிய துணிவினோன் என ஞாலம் நெளிய ஈண்டிய வியன்படை ஆலங்கானத்து அமர்கடந்து அட்ட கால முன்ப நின் கண்டனென் வருவல் அருமருப்பு எழிற்கலைப் புலிப்பால் பட்டெனச் சிறுமறி தழீஇய தெரிநடை மடப்பிணை பூளை நீடிய வெருவருப் பறந்தலை வேலை வெண்பூ கரிக்கும் ஆலில் அத்த மாகிய காடே. பாடலின் விளக்கம். நெடுஞ்செழியன் தலையாலங்கானப் போரில் வென்று அழித்த பகைவர் நாட்டின் அழிவைப் பற்றிக் கல்லாடனார் கூறும் பாடல் இது. கொட்டகையில் வெளிறு இல்லில் கட்டப்பட்டிருப்பதை வெறுத்த யானை கலக்கிய நீர்த்துறை, நெடுஞ்செழியனின் படை கடம்பு சூடிப் போரிட்ட முருகனின் கூளியர் படைபோல, பகை நாட்டில் வேண்டிய அளவு உண்டது போக வீசி எறிந்திருக்கும் நிலம், படை கோடரியால் வெட்டிச் சாய்த்த காட்டரண் படையேறி ஊட்டிய நகர்ப்பகுதி இவற்றையெல்லாம் அந்த நாட்டு அரசர்கள் பார்த்து நாணி நம்மால் நெருங்க முடியாத அந்தத் துணிவாளன் உலகம் நெளியக்கூடிய பெரும் படையை நடத்தி இன்னும் வந்து இன்னது செய்வான் என நடுங்கும் நாட்டைக் கண்டு வந்தேன். ஆண்மான் புலிவாயில் பட்டதை எண்ணிப் பெண்மான் பூளாப்பூ நிறைந்த காட்டில் வேலைச் செடியின் வெள்ளைப் பூக்களைக் கரிக்கும் நாடாக இப்போது அவர்களின் நாடு உள்ளது.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.